வணக்கம். இன்றைய நம்ம உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். டோனி பார்சன்ஸ் எழுதிய தி ஓபன் சீக்ரெட். இந்த புத்தகம் விடுதலை, ஞானம், அப்புறம் நாம உண்மையில யார், இப்படிப்பட்ட விஷயங்களை பத்தி சில ஆச்சரியமான, சொல்லப்போனா புரட்சிகரமான கருத்துக்களை கூட முன்வைக்குது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த திறந்த ரகசியத்தோட சாரத்தை உங்களுக்கு தெளிவா, அதே சமயம் கொஞ்சம் எளிமையா புரிய வைக்கணும்னு.
ஆமா, இந்த திறந்த ரகசியம்ங்கிற தலைப்பே ரொம்ப யோசிக்க வைக்குது இல்லையா? எல்லோருக்கும் கண் முன்னாடியே வெளிப்படையா தெரிஞ்சாலும் நம்மள பல பேர் அதை கவனிக்கிறதில்ல, இல்ல நம்புறதில்ல. அப்படிப்பட்ட ஒரு உண்மை இதுன்னு புத்தகம் சொல்லுது.
ஏன் அப்படி?
அதைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக அலச போறோம்.
சரி, அப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த புத்தகம் ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய கருத்து சொல்லுது. அதாவது நாம எல்லாருமே ஒரு விதமான கனவு நிலையில வாழ்ந்துட்டு இருக்கோம்னு.
கனவு நிலையா? எப்படி சொல்றீங்க?
நாம ஒவ்வொருத்தரும் தனித்தனி ஆட்கள், இந்த உலகத்தோட தனியா போராடி பேரம் பேசி வாழ வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு மாயையில சிக்கி இருக்கோம்னு சொல்லுது.
ஓ, சரி. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, புத்தகம் சொல்றபடி அந்த கனவு நிலையில நாம செய்யற ஒவ்வொரு பாசிட்டிவான காரியமும் அதோட நெகட்டிவ் விளைவால சமன் செய்யப்படுதாம்.
அப்படியா?
ஆமா. இதனால நாம முழுமையை அடையவோ தனிப்பட்ட விடுதலையை பெறவோ எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே ஒரு முடிவே இல்லாத சக்கரத்துல மாட்டிக்கிற மாதிரி, வெறும் நிபந்தனைகளுக்கு உட்பட்ட நம்பிக்கைகளால இயங்குற கற்பனை கதாபாத்திரங்கள் மாதிரி நாம இருக்கோம்னு சொல்றாரு.
நாம என்ன முயற்சி செஞ்சாலும் அந்த கனவு தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது, அப்படிதானே?
ஆமாம், கரெக்ட்.
இதுதான் அந்த ஆசிரியரோட சொந்த அனுபவத்தோட ரொம்ப பொருந்தது இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அவர் வாழ்க்கையில நிறைய வெற்றி, மகிழ்ச்சி எல்லாம் கிடைச்சிருந்தாலும் கூட ஏதோ ஒரு முக்கியமான ஒரு சொல்லப்படாத ரகசியம் தனக்கு தெரியாம போயிடுச்சேன்னு ஒரு பெரிய வெற்றிடத்தை உணர்ந்ததா சொல்றார்.
எல்லாம் இருந்தும் ஏதோ ஒன்னு குறையிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
அதேதான். அந்த விடுபட்ட ரகசியத்தை தேடிதான் அவர் கிளம்பிருக்கார் போல. ஆன்மீக நிறைவுக்காக பல பயிற்சிகள், சடங்குகள், மத நம்பிக்கைகள்னு பல விஷயங்களை முயற்சி செஞ்சிருக்கார்.
ஆனா என்னாச்சு?
ஆனா எதுலயுமே அவர் தேடின அந்த நிறைவு கிடைக்கலேன்னு சொல்றார்.
இது நிறைய பேருக்கு பரிச்சயமான உணர்வா இருக்கலாம். முதல்ல மதம், அப்புறம் ஆன்மீக வழிகள், சுய முன்னேற்ற பயிற்சிகள்.
ஆமா, அப்படி பலத முயற்சி செஞ்சும் அந்த உள்ளுக்குள்ள இருந்த ஒரு வெறுமை அது போகவே இல்லைன்னு சொல்றார்.
நிச்சயமா. இங்கதான் இந்த புத்தகத்தோட மைய கருத்தே அடங்கியிருக்கு. என்னன்னா, ஞானத்தையோ விடுதலையோ எந்த ஒரு முயற்சி மூலமாகவோ ஒரு குறிப்பிட்ட வழிமுறை மூலமாகவோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா அடையவே முடியாது.
என்னது, முயற்சி இல்லாமையா? இதுதான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, ஏன்னா மத்த போதனைகள் எல்லாமே என்ன சொல்லுது? நீங்க ஏதோ ஒண்ணு இழந்துட்டீங்க, நீங்க முழுசா இல்ல, அதனால இத பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லுது.
ஆமா.
ஆனா அப்படி சொல்றது நாம பிரிஞ்சு கிடக்குங்கிற அந்த மாயைய இன்னும் வலுப்படுத்துது.
ஓ.
புரியுது. இந்த பிரிவினை உணர்வு தான் நாம தனிநபருங்கிற அந்த கனவுக்கு ஆதாரம் இல்லையா?
கரெக்ட். ஆசிரியர் இது எப்படி ஒப்பிடுறாருன்னா, ஒருத்தர் ஆழமான குழியில விழுந்துட்டு அதுலேருந்து தப்பிக்க இன்னும் ஆழமா தோண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றார்.
அதாவது நாம எவ்ளோ அதிகமா முயற்சி செய்யறோமோ அவ்வளவுக்கு அந்த உண்மைய மறைக்கிற திரை இன்னும் தடிமனாகுதான்னு சொல்றீங்க.
ஆமா, தேடுறதே ஒரு தடையா மாறிடுது.
இங்கேதான் இது ரொம்பவே எப்படி சொல்றது சுவாரஸ்யமா மாறுது. ஒரு நாள் எந்த முயற்சியும் இல்லாம சும்மா இருக்கும்போது கிட்டத்தட்ட எதிர்பாராம கற்பனைக்கே எட்டாத ஒரு புரிதல் அவருக்கு வந்ததா ஆசிரியர் சொல்றாரு.
திடீர்னுவா?
ஆமா, அந்த அனுபவத்தை வார்த்தைகளால விவரிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்றார். அன்பு, ஒரு முழுமையான புரிதல், இதெல்லாம் அவரை சூழ்ந்த மாதிரி ஒரு உணர்வு. அந்த புரிதலோட வந்த வெளிப்பாடு ரொம்ப சிம்பிளானது. ஆனா வாழ்க்கையே புரட்டி போடுற மாதிரி இருந்திருக்கு.
அது என்ன வெளிப்பாடு?
அது இதுதான்: நான் எதை தேடுகிறேனோ அதுவாகவே நான் ஏற்கனவே இருக்கிறேன்.
Oh, for I am already that which I seek.
ஆமா, வீடுங்கிறது நாம தேடி போக வேண்டிய இடம் இல்ல. அது நம்மோட இயல்பான தன்மை. அது இங்கேயே இப்பவே இருக்கு.
நாம எங்கேயும் போக வேண்டியதில்ல, யாரும் ஆக வேண்டியதில்லைன்னு சொல்றார்.
ஆமா, விடுதலைங்கிறது நாம மூச்சு விடுற மாதிரி ரொம்ப எளிமையானது, நேரடியானது, இயற்கையானதுன்னு அவர் உணர்ந்தார்.
இதுதான் அந்த திறந்த ரகசியம்.
இது ஞானம் அடையறத பத்தின நம்ம பொதுவான கருத்துக்களையே கேள்வி கேக்குது இல்லையா?
நிச்சயமா.
ஞானம்னா அது லாட்டரி சீட்டு மாதிரி ரொம்ப சில பேருக்கு மட்டும் கிடைக்கிற ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்னு நாம நினைக்கிறோம்.
ஆமா, ஞானம் அடைஞ்சவங்க ரொம்ப விசேஷமானவங்க, நம்ம மாதிரி சாதாரண ஆட்கள் இல்லைன்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஆசிரியர் கூட ஆரம்பத்துல அப்படி நினைச்சதா சொல்றாரு.
ஆனா புத்தகத்தோட பார்வை முற்றிலும் வேற.
எப்படி?
ஞானம் என்பது வெறுமனே இருக்கிறது. அது ஒரு பொருள் மாதிரி இல்ல. யாரும் அதை சொந்தமாக்கிக்கவோ ஜெயிக்கவோ முடியாது.
ஓஹோ,
உண்மையான உணர்தல் என்னன்னா, ஞானம் அடையறதுக்குன்னு யாரும் இல்ல என்பதுதான்.
யாருமே இல்லையா?
ஆமா, இது சட்டென்னு ஏற்படுற ஒரு புரிதல். ஞானம் என்பது அதுவாகவே இருக்கு. இந்த விஷயம் நான் என்கிற தனிப்பட்ட அனுபவிப்பவன் இருக்காங்கிற மாயைய தகர்க்கிறது பற்றியது.
அப்போ நாம ஞானம் அடைய செய்யற ஒவ்வொரு முயற்சியும் அது இயல்பா இருக்கிறத மறைக்குதுன்னு சொல்றீங்க.
சரிதான்.
அப்போ தாங்கள் ஞானம் அடைந்து விட்டதா சொல்லிக்கிற ஆன்மீக குருக்கள் பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
அவங்க பெரும்பாலும் ஞானத்தோட இந்த ஒரு முரண்பாடான தன்மையை உணராம தாங்கள் ஏதோ ஒரு விசேஷ நிலையை அடைஞ்சிட்டதா கற்பனை செஞ்சுக்கிறாங்கன்னு புத்தகம் சொல்லுது.
சரி.
இவங்க ஆசிரியர் மாணவர்ங்கிற அந்த இரட்டை தன்மைய வலுப்படுத்தி தங்களை ரொம்ப பிரத்யேகமானவங்களா காட்டிக்கிறாங்க.
இதனால அவங்களுக்கும் அவங்கள பின்பற்றவங்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி உருவாகுது, ஒரு விலகல்.
ஆமா, ஆனா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, உண்மையான விடுதலை ஒரு நட்பு மூலமா தான் பகிரப்படுதுங்கிறாங்க.
நட்பு மூலமாவா?
ஆமா, உண்மையிலேயே ஞானத்தை புரிஞ்சுகிட்டவங்களுக்கு தங்களை அலங்கரிச்சுக்கவோ அடுத்தவங்களுக்கு போதிக்கவோ எதுவுமே இல்ல. அவங்க ஒரு அதிகார நிலையில இருக்க ஆர்வம் காட்ட மாட்டாங்க.
அது இயல்பா சமமா பகிரப்படுற ஒண்ணு.
கரெக்ட். சரி, இப்ப காலம் பத்தின கருத்துக்கு வருவோம். ஆரம்பம், நடு, முடிவுன்னு நாம காலத்தை பாக்குற விதம் நம்மள ஒரு இலக்க நோக்கி ஓட வைக்குது.
இதுவும் அந்த பிரிவினை உணர்வை வலுப்படுத்துதுன்னு ஆசிரியர் சொல்றார்.
ஆமா, நாம பிரிஞ்சு கிடக்கோம் நம்புறதால தான் நமக்கு ஒரு கடந்த காலம், எதிர்காலம் தேவைப்படுது இல்லையா?
ஆமா, பிறப்பு இறப்பு மாதிரி விஷயங்கள் காலத்தோட இருப்பையும் அது போய்க்கிட்டே இருக்குங்கிறதையும் உறுதிப்படுத்துற மாதிரி தோணுது.
அதனால நமக்கு கிடைச்ச கொஞ்ச நேரத்துல எதையாவது சாதிக்கணும், ஒரு மதிப்புமிக்க ஆளா ஆகணுங்கிற ஒரு பிரஷர் வருது.
ஆமா, இந்த பெரிய சித்திரத்தோட இதை இணைச்சு பார்த்தா
நாம வாழ்க்கையில ஒரு நோக்கத்தை தேடுறது, அது மத ரீதியாவோ இல்ல தெரப்பி மூலமாவோ இருக்கலாம். இந்த கால வரையறைக்குள்ள சிந்திக்கிறதுல இருந்தும் நமக்குள்ள இருக்கிற அந்த போதாமை உணர்வுல இருந்தும் தான் வருது.
ஆசிரியர் கிறிஸ்தவ மதத்தையும் அப்புறம் நவீன சிகிச்சை முறைகள், வெவ்வேறு ஆன்மீக வழிகள்னு முயற்சி செஞ்சது இந்த தேடலோட வெளிப்பாடுதான்.
ஆமா, ஆரம்பத்துல கிறிஸ்தவ மதத்துல ஜபம், பாவ மன்னிப்பு, திருவிருந்து மாதிரி சடங்குகள் மூலமா ஆன்மீகமா முன்னேற முடியும்னு நம்பினாரு.
ஆனா அந்த முயற்சிகள் எல்லாமே அவரை ஒரு முடிவே இல்லாத சுழற்சியில சிக்க வச்ச மாதிரி உணர்ந்திருக்கார்.
போதாமை உணர்வு, எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், மறுபடியும் முயற்சி, இந்த சைக்கிள்.
ஆமா, மத கோட்பாடுகள்ல சொல்லப்படுற சுதந்திரத்தோட சாரத்தை நடைமுறையில இருக்கிற கட்டுப்பாடுகளும் போதனைகளும் சிதைச்சிடுதுன்னு சொல்றார்.
ஒரு பறவையோட பாட்டு அதோட இயல்பான சாரத்துல இருந்து திசை திருப்பப்பட்டு கடைசியில ஒரு வெற்று கூண்டுல முடியிற மாதிரி இருக்குன்னு ஒரு ஊமை சொல்றாரு.
இதுக்கப்புறம்தான் அவர் நவீன சிகிச்சை முறைகளை நாடினார். அதுங்க புத்திசாலித்தனமா எல்லாரையும் ஏத்துக்கிற மாதிரி, விடுதலை தர்ற மாதிரி முதல்ல தோணிருக்கு.
ஆமா, இந்த சிகிச்சை முறைகள் மூலமா உணர்வுகளை வெளிப்படுத்துறது, கடந்த காலத்தை ஆராயறது, பாசிட்டிவா சிந்திக்கிறதுன்னு பல டெக்னிக்ஸ் கத்துக்கிட்டார்.
அது ஆரம்பத்துல நல்லா இருந்திருக்கு. ஆனா போக போக
போக போக இதுங்களோட முக்கிய நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா, சுய அடையாளத்தை இன்னும் வலுப்படுத்துறதும் ஒரு பேலன்ஸ்டு தனிநபரை உருவாக்குறதும் தான் அப்படின்னு உணர்ந்தார்.
ஆனா இதுவும் நாம ஏற்கனவே முழுமையா இருக்கோங்கிற அந்த உண்மையிலிருந்து வேற மாதிரி இருந்துச்சு.
சரிதான், இந்த பாதையும் கடைசியில நாம ஏதோ குறைபாடு உள்ளவங்க, சரி செய்யப்பட வேண்டியவங்கங்கிற பிரிவினை கருத்தையே வலுப்படுத்துச்சு.
ஆனா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கைக்கே அதோட சொந்த நோக்கம் இருக்கு. அது ரொம்ப சிம்பிளானது. அதுக்கு எந்த காரணமும் தேவையில்ல.
ஒரு உதாரணம் சொல்றாரே.
ஆமா, இந்த வருஷ வசந்த காலம் போன வருஷத்தை விட நல்லா இருக்கணும்னு முயற்சி செய்யாது. ஒரு சாம்பல் மரம் ஓக் மரமா மாற முயற்சி பண்ணாது.
இயல்பா இருக்கிறது.
ஆமா, நம்ம வாழ்க்கையில எதையாவது நிரூபிக்க முயற்சிக்கும் போது அதோட இயல்பான சாரத்தை இழந்துடுறோம்.
அசாதாரணமான விஷயங்கள் மேல நமக்கு இருக்கிற ஈர்ப்பை விட்டு ஒழிச்சிட்டா.
சாதாரணமா நடக்கிற விஷயங்கள்ல இருக்கிற அதிசயத்தை நம்மால பார்க்க முடியும். வாழ்க்கையோட அழகே அதோட எளிமையில தான் இருக்கு.
ரொம்ப ஆழமான கருத்து இது.
இப்போ ஆசிரியரோட அந்த முக்கியமான பூங்கா அனுபவத்தை பத்தி பாப்போம். இது அவர் சொன்ன அந்த திடீர் புரிதலுக்கு வழிவகுத்த நிகழ்வு.
சொல்லுங்க.
லண்டன் புறநகர்ல ஒரு பூங்காவுல நடந்துட்டு இருக்கும்போது அவர் மனசு எதிர்காலத்தை பத்தின எதிர்பார்ப்புகள், கற்பனைகளால நிறைஞ்சிருக்கிறத கவனிச்சிருக்காரு.
சரி.
உடனே அந்த எண்ணங்களை விட்டுட்டு சும்மா அந்த நடையில மட்டும் முழு கவனத்தையும் செலுத்த முடிவு செஞ்சிருக்காரு.
ஒவ்வொரு காலடியையும் கவனிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா, ஒவ்வொரு காலடியும் தனித்துவமா இருக்கு, ஒருவித அழுத்தத்தோட இருக்கு. அந்த கணம் மட்டும்தான் நிஜம், அடுத்த கணம்னு ஒண்ணு இல்ல.
திரும்பவும் இதே வழியில இப்படி நடக்க முடியாதுன்னு உணர்ந்திருக்காரு.
அந்த தருணத்துல முழுமையா இருக்கிறது.
இந்த நடைய கவனிச்சுக்கிட்டு இருந்த நிலையிலிருந்து அவர் வெறுமனே அந்த நடையின் இருப்பாகவே மாறிட்டார்.
இருப்பாகவே மாறிட்டாரா?
ஆமா, ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு வார்த்தைகளால விவரிக்க முடியாதுன்னு சொல்றாரு.
எப்படி உணர்ந்தார்?
முழுமையான அமைதியும் இருப்பும் எல்லாத்தையும் சூழ்ந்த மாதிரி தோணிருக்கு. சுத்தி இருந்த எல்லாமே, ஒவ்வொரு பொருளுமே காலமற்றதா மாறிடுச்சு. அனுபவிக்கிற நான் அங்கே இல்ல, எல்லாம் மறைஞ்சிடுச்சு.
நான் இல்லையா?
இல்ல, எல்லாம் ஒன்றுதான் என்கிற ஒரு ஆழமான உணர்வு ஏற்பட்டுச்சு. அவர் அந்த ஒன்று கூட இருந்தார்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அவருங்கிற தனியாள் அங்கே இல்ல, எல்லாம் ஒன்றாகவே இருந்தது.
ஆச்சரியமா இருக்கே.
எல்லாமே இயல்பா நடந்தது. ஒரு ஆழமான நிபந்தனையற்ற அன்பு ஒவ்வொரு துகளையும் நிரப்பின மாதிரி இருந்துச்சு. இந்த அனுபவத்தோட சேர்ந்து ஒரு முழுமையான புரிதலும் வந்துச்சு. இது ஒரு முடிவே இல்லாத நித்தியமான தருணம் மாதிரி இருந்திருக்கு.
அப்பதான் இது ஒரு திறந்த ரகசியங்கிற மாதிரி அவருக்கு வெளிப்பட்டுச்சு.
ஆமா, நமக்கு தெரிஞ்ச தெரியாத எல்லாமே இந்த ரகசியத்தை கொண்டிருக்கு. அது பிரதிபலிக்குது. புல், மரங்கள், நாய்கள், மனிதர்கள்னு எல்லாத்துலயும் அதனோட சாரத்தை மட்டும் பார்க்கல, அது தன்னோட சாரமாவும் இருப்பத உணர்ந்தார்.
எல்லாம் அவரும் உட்பட ஒரு ஆழமான எல்லாவற்றையும் உள்ளடக்கின அன்புல மூழ்கி இருந்துச்சு.
இதுக்கு அவர் எந்த முயற்சியும் செய்யல. இதுதான் முக்கியம்.
இந்த புதையல் எப்போதுமே நமக்கு கிடைக்கக்கூடியதாகவே இருந்துச்சுன்னு அப்புறம்தான் உணர்ந்தார்.
சரிதான். இது ஏதோ கடுமையான ஆன்மீக பயிற்சிகள் மூலமா கிடைக்கிற ஒண்ணு இல்ல.
அப்ப எப்படி கிடைக்குது?
ஒரு காலடியோட சத்தத்துல, ஒரு டிராக்டரோட சத்தத்துல, சலிப்பா உணர்றதுல, ஏன் ஒரு பரபரப்பான பெரு நடுவுல கூட இது கிடைக்கக்கூடியது. எங்கேயும் எப்போதுமே அவர் முழுமையான அமைதி, நிபந்தனையற்ற அன்பு, ஒருமை இதனால சூழப்பட்டிருந்ததை உணர்ந்தார்.
சரி, அப்போ இந்த இருப்பு, பிரசன்ஸ் அப்படிங்கறத எப்படி விளக்குறாங்க?
இத நிபந்தனையற்ற அன்பு, இரக்கம், அமைதி, காரணமே இல்லாத சந்தோஷம்னு பல குணங்களால விவரிக்கலாம். ஆனா காலத்துக்குட்பட்டு நாம உணர்ற இருப்பு இந்த குணங்களோட ஒரு பிரதிபலிப்பு மட்டும்தான்.
அப்போ உண்மையான இருப்புங்கிறது?
இருப்புங்கிறது காலமற்ற தன்மைக்கும் நாம பிரிஞ்சு கிடக்குறோங்கிற மாயைக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பாலம் மாதிரி. அதுதான் நம்மோட நிலையான இயல்பான தன்மை.
இத மறுபடியும் கண்டுபிடிக்க நாம நம்ம கணிப்புகள், எதிர்பார்ப்புகள், நோக்கங்கள், விளக்கங்கள் எல்லாத்தையும் கைவிடணும்.
இது நான் இப்போ இங்கே இருக்கேன் அப்படின்னு தனிப்பட்ட நான் தொடர்ந்து முயற்சி செய்யற ஒரு செயல் இல்ல. அது வேற.
இது முற்றிலும் வேற. இது ஒரு வரவேற்பு தன்மை, ஒரு திறந்த விழிப்புணர்வு. அது என்ன இருக்கோ அதை அப்படியே ஏத்துக்கிற ஒரு நிலை, எந்த முயற்சியும் இல்லாம.
இந்த நிலையில ஒருவர் விழிப்புணர்வோடு இருக்கார். அந்த விழிப்புணர்வு வெறுமனே இருக்கு.
உதாரணமா?
ஓடுற தண்ணியோட சத்தம், டீயோட சுவை, பயத்தோட உணர்வு, ஒரு நாற்காலியில உட்கார்ந்திருக்கிறதோட எடை, அதோட தன்மை.
சரி.
அப்புறம் அந்த விழிப்புணர்வோட இருக்கிற நாங்கிறதையும் விட்டுடுறோம்.
ஓ, இது ரொம்ப நுட்பமா இருக்கே.
ஆமா, இது எல்லாமே எந்த விதமான தீர்ப்பு, பகுப்பாய்வு, முடிவு, எதிர்பார்ப்பு இல்லாம நடக்குது. வெறுமனே என்ன இருக்கோ அது இருக்கு.
முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இருப்பு, பிரசன்ஸுங்கிறது நாம செய்ய வேண்டிய ஒரு வேலையோ ஒரு தியான பயிற்சியும் இல்ல.
இல்லவே இல்ல. அது நம்ம சுவாசத்தை விட நமக்கு நெருக்கமானது.
அதை செய்யவோ பகுப்பாய்வு செய்யவோ கட்டுப்படுத்தவோ முயற்சி செய்யறது மூலமா தான் நாம அதை தடுக்கிறோம் இல்லையா?
ஆமா, அதுக்குள்ள குறுக்கிடுறோம். அதை நாம வெறுமனே அனுமதிக்கவும் அங்கீகரிக்கவும் மட்டும்தான் முடியும்.
இருப்போட மாற்றும் சக்தி என்னன்னா, அது இருட்டுக்கு, அதாவது மாயைக்கு ஒளிய கொண்டு வருது.
ஒரு அணு மாதிரி சொல்றாங்க.
ஆமா, ஒரு கண நேர இருப்பு 1000 வருஷம் நாம செய்யற நல்ல காரியங்களோட அதிக ஒளிய கொண்டு வருதுன்னு சொல்றாங்க.
ஓ.
இது ரொம்ப தன்னிச்சையா பிறக்குது.
நாம இருப்ப அனுமதிக்கும் போது ஒரு விதமான மரணத்தை அரவணைக்கிறோம்னு சொல்றாங்க.
ஆனா பயப்படாதீங்க. இந்த மரணங்கிறது நம்ம எதிர்பார்ப்புகள், தீர்ப்புகள், முயற்சிகள் இதோட மரணம்.
பிரிவினை, சுய அடையாளம், கடந்த காலம், எதிர்காலம்னு நாமளா உருவாக்குன கற்பனை உலகத்தோட மரணம்.
ஆமா, நாம வெறுமனே என்ன இருக்கோ அதனுள்ள போகும்போது நமக்கு எதுவும் தெரியாதுங்கிற அறியாம நிலையில இருப்போம். இந்த மரணங்கிறது நாம ஒரு தனிநபருங்கிற கனவோட மரணம்.
இந்த மரணம்தான் விடுதலையில ஒரு மறுபிறப்பு.
இருப்பு இருக்கும்போது சுயம் அல்லது நான் என்கிற எண்ணம் இல்ல.
இருப்பு தான் நாம பிரிஞ்சு கிடக்கிற இந்த உலகத்துக்கும் நாம உண்மையில யார் என்பதை மறுபடியும் கண்டுபிடிப்பதற்கும் நடுவுல இருக்கிற பாலம்.
இதுதான் அந்த திறந்த ரகசியத்தை வரவேற்பது.
இருப்புங்கிறது ஒரு விழிப்புணர்வு. அது இருள ஊடுருவி மாயைகளை கலைக்குது.
இது உண்மையற்றதை விட்டு எரியவோ அடக்கவோ செய்யறதில்ல. மாறா அது என்னவா இருக்கோ அதை அப்படியே பார்த்து மாயமானது தானாகவே ஆவியாகி போக அனுமதிக்குது.
அப்போ சுதந்திரம்ங்கிறது எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு கிடைக்குது.
ஆமா, இருப்புங்கிறது தொடர்ந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. இது ஆச்சரியமா இல்லையா?
ஆமாம், இருப்பு நிலவும் போது மனசு அமைதியடையுது, இனிமை போராட்டம் இல்ல, உடல் ஓய்வெடுக்குது, சுவாசம் சீராகுது, பார்வை விசாலமாகுது.
இருப்பு நிலையில நம்ம புலன்கள் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு கூர்மை அடையுது.
எப்படி?
நம்ம ரொம்ப அப்பாவித்தனமா பார்க்கறோம், தொடுகிறோம், முதல் முறையா சுவைக்கிறோம், மணக்கிறோம், புதிய ஒலிகளை கேட்கிறோம். எல்லாம் உயிருடன், புத்துணர்ச்சியுடன், அறியப்படாததாக இருக்குது.
வாழ்க்கை முழுமையடையுது. அது என்னோட வாழ்க்கையோ உங்களோட வாழ்க்கையோ யாருடைய வாழ்க்கையோ இல்ல. அது வெறுமனே வாழ்க்கை, அவ்வளவுதான்.
சரி, இப்போ சுருக்கம், பயம், குற்ற உணர்வு, சிந்தனை, உறவுகள் மாதிரியான கருத்துக்கள் எப்படி அந்த தனிப்பட்ட நான்கிற மாயையையும் கனவு நிலையையும் இன்னும் வலுவுபடுத்துதுங்கிறத பத்தியும் புத்தகம் பேசுது.
ஆமா, நாம பெரும்பாலும் ஒரு அனுபவத்தை நேரடியா வாழ்றதுக்கு பதிலா அத பத்தின ஒரு சித்திரத்தை வரைஞ்சு திருப்தி அடைஞ்சிடுறோம்.
அதாவது அப்ஸ்ட்ராக்டா பாக்குறோம். இது பாதுகாப்பானதுதான், கணிக்கக்கூடியதுதான், ஆனா அதுல உயிர் இல்ல.
இருப்பு நிலையில இதெல்லாம் எப்படி கரையுதுன்னு பாப்போம்.
அந்த சுருக்கத்தை விட்டுட்டு நம்ம உடல் உணர்வுகள் மேல கவனத்தை திருப்பினா அங்கே ஒரு பெரிய இசை நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கிறத உணர முடியும்.
பயம் எப்படி மாறுது?
பயங்கிறது வெறும் நினைவுகளோட வரைபடத்துல இருந்து வர்ற எதிர்கால கவலையா இல்லாம வெறுமனே ஒரு உடல் உணர்வா உயிரோட பார்க்கப்படுது.
அத அப்படியே ஏத்துக்கிட்டு சொந்தமாக்கிக்க முயற்சி செய்யாம இருக்கும்போது
அதோட பிடியிலிருந்து நம்ம விடுதலை பெறுகிறோம்.
குற்ற உணர்வு பத்தி என்ன சொல்றாங்க?
குற்ற உணர்வு எப்ப வருது? நான் யாருங்கிறத எனக்கு கற்பிக்கப்பட்ட நம்பிக்கை அமைப்புகள்ல இருந்து நான் தீர்மானிக்கும் போதுதான் குற்ற உணர்வு வருது. இது கடந்த கால அனுபவங்களோட தொடர்புடையது.
ஆனா இருப்பு நிலையில
இருப்பு நிலையில ஆவதுன்னு எதுவுமே இல்ல, எந்த இலக்கும் இல்ல. அதனால குற்ற உணர்வுக்கு இடமே இல்ல. எந்த கடனும் இல்ல, வரலாறும் இல்ல. இருக்கிற ஒவ்வொரு கணமும் முழுமையானது.
சிந்தனை பத்தி?
சிந்தனை தான் காலத்தையும் பிரிவினையும் உருவாக்குது. அமைதி அதுக்கு அப்பால, சிந்தனை இல்லாத இடத்துல இருக்கு. படைப்பாற்றல், சிந்தனை கூட அமைதியிலிருந்து தான் உருவாகுது.
உறவுகள் எப்படி மாறுது?
நாம பொதுவா மத்தவங்கள நம்ம கருத்துக்கள் அடிப்படையில ஒரு பெட்டிக்குள்ள போட்டு பார்க்கறோம்.
ஆனா நான் யாருங்கிறத மறுபடியும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் உறவுகள்ல எந்த கேள்வியும் இல்ல.
திறந்த மனசோட வரவேற்கிற இருப்பில் பழைய நினைவுகள் பதிலடி கொடுக்கறது, ஒப்பிடுறது, எதிர்பார்க்கிறது, இதுக்கெல்லாம் இடமே இல்ல. ரெண்டு பேருக்கு நடுவுல எந்த இடைவெளியும் இல்ல. அதனால உறவாடுறதுக்குன்னு தனியா எதுவும் தேவையில்லை.
இது தன்னிச்சையாக கொடுப்பதும் பெறுவதுமான ஒரு கூட்டுறவு மாதிரி.
ஆமா, இது சில சமயங்கள்ல ஞானத்தை கூட கொடுக்கலாம். வெற்றிடத்தை நிரப்ப வேண்டிய அவசியம் இல்லாததால மௌனம் கூட அச்சுறுத்தலா தெரியாது.
அந்த மௌனங்கள்
தொடர்ந்து நடனமாடிக்கிட்டே இருக்கிற ஒரு இருப்பில் வெறுமனே ஒன்றாக இருப்பதோடு முழுமையால நிரம்பி இருக்கு.
புத்தகம் நாம யார் இல்லைன்னு சில விஷயங்களை சொல்லுது.
என்னென்ன?
அதாவது என்னோட வாழ்க்கை கதை, என்னோட மனசு, உடல், உணர்வுகள், வலி அல்லது இன்பத்தோட அனுபவங்கள், வெற்றி அல்லது தோல்வி, தனிமை, அமைதி, விரக்தி, இரக்கம், என்னோட நோக்கம், தேடல், கண்டுபிடித்தல், ஆன்மீக அனுபவம்னு சொல்லப்படுற எதுவுமே நான் இல்லைன்னு சொல்லுது.
இதெல்லாம் நாம யார் அப்படிங்கறதோட ஒப்பீடுது. அப்போ நாம யார்?
புத்தகம் சொல்றது இதுதான். நான் இப்ப இருக்கிற தெய்வீக வெளிப்பாடு.
நீங்க இப்ப இருக்கிற தெய்வீக வெளிப்பாடு.
அது இப்ப இருக்கிற தெய்வீக வெளிப்பாடு.
இதுல எதையும் சேர்க்கவோ நீக்கவோ தேவையில்லை.
எதுவும் மத்ததை விட செல்லுபடியாகிறதோ புனிதமானதோ இல்ல. எந்த நிபந்தனைகளும் பூர்த்தி செய்யப்பட வேண்டியதில்லை.
முடிவெளி நாம தகுதியானவங்களா மாறணும்னு காத்துக்கிட்டு இல்ல.
ஆன்மாவின் இரண்ட இரவுன்னு சொல்ற கஷ்டமான அனுபவங்களை அனுபவிக்கவோ, சரணடையவோ, சுத்திகரிக்கப்படவோ ஏதோ ஒரு மாற்றம் அல்லது செயல்முறை மூலமா போகவும் தேவையில்லை.
எப்படி சொல்றது, போலியான தனிப்பட்ட சுயம்ங்கிறது ஒரு மாயைங்கிறத வெளிப்படுத்த அது இல்லாத ஒரு விஷயத்தை சரி செய்ய ஏதேனும் ஒரு நடைமுறையை எப்படி பின்பற்ற முடியும்?
தீவிரமாகவோ நேர்மையாகவோ நேர்மையற்றவனாகவோ ஒழுக்கக்கேடாகவோ அழகாகவோ அருவருப்பாகவோ இருக்க தேவையில்லை.
ஏன்னா ஒப்பிடுறதுக்கு எந்த குறிப்பு புள்ளிகளும் இல்ல, எல்லாம் அதுவாகவே இருக்கு.
இங்க மையச்செய்திய மறுபடியும் வலியுறுத்தணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
விடுதலை என்பது விடுதலை அடையறதுக்குன்னு யாரும் இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிறது தான்.
இது எதிர்காலத்துல நடக்க போற ஒரு நிகழ்வு இல்ல.
இல்ல, மாறாக இது ஏற்கனவே இருக்கிற நிலையான நிலைத்திருக்கிற கருணை.
கருணை நம்ம மேல இறங்கி வரணும்னு நான் காத்திருக்க வேண்டியதில்லை.
ஏன்னா நான் இருக்கிறேன், நீங்கள் இருக்கிறீங்க, அது ஏற்கனவே இருக்கிற நிலையான கருணை.
இந்த புத்தகத்தோட பிரகடனத்தை சுருக்கமா சொன்னா,
ஞானம்ங்கிறது திடீர்னு நேரடியா நிகழ்ற ஒரு வெளிச்சம். கைவிடவும் அனுமதிக்கவும் தயாரா இருக்கிற யாருக்கும் அது இப்பவே கிடைக்குது. இதுதான் அந்த திறந்த ரகசியம்.
இது நம்ம வாழ்வோட ஒவ்வொரு பகுதியிலும் தன்னை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு.
இந்த திறந்த ரகசியத்துக்கான பாதை முயற்சி, சுத்திகரிப்பு, போதனை இல்ல வேற எந்த வகையான கற்பித்தலை பத்தியும் இல்ல. நாம எப்படி வாழ்றோங்கிறத மாத்துறத பத்தியும் இல்ல.
இது நாம யார் என்பதை மறுபடியும் கண்டுபிடிக்கிறது பற்றியது, அவ்வளவுதான்.
ஆனா இந்த உள்ளுணர்வை நம்பிக்கை மூலமாகவோ ஒரு செயல்முறை மூலமாகவோ கத்துக் கொடுக்கவோ பெறவோ முடியாதுங்கிறத நாம நினைவுல வச்சுக்கணும்.
சரிதான். இது எந்த லாபத்துடனோ நம்பிக்கையுடனோ பாதையுடனோ செயல்முறையுடனோ எந்த தொடர்பும் இல்லாதது.
இத கத்துக் கொடுக்க முடியாது, ஆனா இது தொடர்ந்து பகிரப்படுது.
இது நம்மளோட வாரிசுரிமை மாதிரி. அதனால யாரும் அதை உரிமை கொண்டாட முடியாது. இதுக்காக வாதிடவோ நிரூபிக்கவோ அலங்கரிக்கவோ தேவையில்லை. அது வெறுமனே அதுவாகவே நிக்குது.
இது அங்கீகரிக்கப்படாமலும் போகலாம், நிராகரிக்கப்படாமலும் போகலாம், அல்லது அது உணரப்பட்டு வாழப்படலாம்.
இது ரொம்ப எளிமையானது. ஆனா பல பேர் இதை சிக்கலாக்குறாங்க அல்லது நிராகரிக்கிறாங்க.
ஆக இந்த புத்தகத்திலிருந்து நாம என்ன எடுத்துட்டு போலாம்?
சுருக்கமா சொன்னா,
விடுதலைங்கிறது நாம அடையிற விஷயம் இல்ல, அது நாம உணர்ற விஷயம்.
இது நான்கிற தனிப்பட்ட எண்ணம், முயற்சி, காலம்ங்கிற மாயைகளுக்கு அப்பால எப்போதுமே இருக்கிற யதார்த்தத்தை அங்கீகரிக்கிறது.
இருப்பு, பிரசன்ஸ், அதுக்கு திறவுகோல் அல்லது பாலம்னு சொல்லலாம்.
சரி, இந்த திறந்த ரகசியத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது உங்களோட சொந்த அனுபவங்கள், ஆன்மீக அல்லது தனிப்பட்ட வளர்ச்சிக்காக நீங்க செய்யற முயற்சிகள், அல்லது உங்களை பத்தின உங்களோட அடிப்படை உணர்வை எப்படி மாத்தக்கூடும்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
ஆமா, இது ஒரு பெரிய கேள்வி எழுப்புது இல்லையா?
நிச்சயமா.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி.
சொல்லுங்க.
புத்தகம் சொல்லுது, நான் யார் என்பதை அறியாதபோது நான் பரிசுத்தப்படுத்துகிறேன், நான் யார் என்பதை அறியும்போது நான் இருப்பதில்லை, இருப்பை இருக்க அனுமதிக்கும் பிரசன்ஸ், இருப்பு, நான் என்பதை கண்டறிகிறேன். இது என்ன சொல்ல வருதுன்னா, எல்லாத்துக்கும் உள்ள இருக்கிற ஒரு தனிப்பட்ட ஆளா இல்லாம எல்லாத்தையும் அனுமதிக்கிற, எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த இருப்பாகவே இருப்பதுன்னா என்ன அர்த்தமா இருக்கும்?
இதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது ஒரு ஆழமான விசாரணைக்கான அழைப்பு.